Alaveddy இக்கிராமம் Sri Lanka வின் வடமாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடக்கே வலிகாமம் பகுதியில் அமைந்துள்ளது. நிர்வாக பிரிவில் வலிவடக்கு பிரதேச சபையின் கீழும் தெல்லிப்பளை உதவி அரசாங்க அதிபர் பிரிவின் கீழும் காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியின் கீழும் உள்ளடங்குகிறது. இயற்கை எழிலும் பச்சை பசேலென பரந்து கிடக்கும் வயல்வெளிகளும் அளவெட்டியின் சிறப்பாகும். யாழ்ப்பாண குடாநாட்டில் பாய்ந்தோடும் ஒரே ஒரு நதியான வழுக்கையாறு அளவெட்டி ஊடாகச் செல்கிறது. உலகம் போற்றும் நாதஸ்வர தவில் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் பிறந்த மண். விநாயகர் வழிபாட்டிற்கு சிறப்பு பெற்ற இடம் அளவெட்டியாகும். மாரதபுரவிக வல்லி எனும் சோழ நாட்டு இளவரசி மாவிட்டபுரம் முருகனை தரிசனம் செய்த பின் தன்னுடைய வினைகளை களைய ஏழு விநாயகர் ஆலயங்களை அமைத்தாள். அவற்றில் மூன்று ஆலயங்கள் அளவெட்டியில் தான் அமைந்துள்ளது என்கிறது கர்ண பரம்பரை கதைகள். பச்சை பசேல் என்ற தோட்டங்கள், பாரம்பரியம் மாறாத வளமைகள், பழந்தமிழ் பண்பாடு என அசத்துகிறது அளவெட்டி. இயற்கையோடு இணைந்த விவசாய முறைகளால் இன்னும் நல்ல உற்பத்திகள் இங்கும் நிகழ்கிறது. ஆளுயரம் வளர்ந்து நிற்கும் வாழைக்குலைகள் தான் இவர்கள் விவசாயத்தின் புரட்சியாளர்கள் என்பதை உலகுக்கு உரைக்கிறது. சவாரி வண்டில் துலாக்கொடி, கறவை பசுக்கள் என முழுவதுமாய் கிராமிய வாழ்வில் இங்கு ஊறி போகலாம்.
கிறிஸ்டி அமிர்தநாதன் ஆளுயரம் வளர்ந்திருக்கும் வாழை குலைகளின் தோட்டச் சொந்தக்காரன். கிச்சியன் என்றால் தான் எல்லோருக்குமே தெரியும். உயரம் குறைந்த வாழையில் கூடிய உயரத்தில் குலைகள். காலையில் எழும்பி மாடு ஆடு பார்த்து பால் கறந்து கொடுத்துட்டு பள்ளிக்கூட வேலை முடிச்சிட்டு தோட்டத்துக்கு இறங்கினா மாலை வரை அங்கேதான் அவர் ராஜ்யம். பதினெட்டு வயதில் ஆரம்பித்த முயற்சிகள் ஐம்பத்தாறு தாண்டியும் நீள்கிறது. இதரை கதலி மொந்தன் என நாமறிந்த இனங்களை விட சவுண்டிய இனவாழைகள் இங்குதான் உண்டு. யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்றதுக்கு ஆக்கள் இல்லை, கொழும்புக்குத்தான் ஏத்தோணும் என நீட்டுகிறார் அவர். நீளமாய் இருப்பதாலோ என்னவோ ஆனை வாழை என்பது இதன் இன்னொரு பெயர். சாதாரணமாய் எவ்வளவுதான் பசலை போட்டு பராமரித்தாலும் குறித்த அளவோடு கிடைக்கும் பயனை விட பன்மடங்காய் நீளமாய் இவ்வாழைகள் பயன் தருகிறது. அம்புலும் கொழும்பு இதரையும் இணைத்து கலப்பு பிறப்பாக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டே இவ்வினம் பெறப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவசாய திணைக்களத்தின் பணியாளர் சுப்பிரமணியம் விவரிக்கிறார். முழங்காவலில் விவசாய உத்தியோகத்தராக பணியாற்றுகையில் யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளால் ஆரம்பத்தில் திமோரா அல்லது ஆப்பிரிக்க நாடொன்றிலிருந்து கொண்டுவரப்பட்டதனால் திமோரா என்றுதான் அழைத்தார்கள். இது மருவி இன்று சவுண்டியாக வந்திருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் இவ்வினங்களை கொண்டு வந்த போது விவசாய திணைக்களத்திற்கு அறிக்கையிட்டோம். ஆராய்ச்சி பகுதியினர் இரு இனமும் பூக்கும் வேளை கரைக்கட்டச் செய்து தூய்மையான இனமாக இவற்றை எடுத்துக்கொண்டனர். முழங்காவலில் எல்லாம் ஏக்கர் கணக்கில் இவற்றை செய்து கொழும்புக்கு ஏற்றினர். ஒவ்வொரு வார ஒழுங்கிலும் ஒவ்வொரு பாத்தியாக மாடுகளை மாற்றி கட்டுவதால் உரப்பாவனை தேவைப்படுவதில்லை என்கிறார் கிச்சி அண்ணன். விவசாயம் என்றவுடன் நாம் தொலைத்த பலவும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிதறி கிடக்கிறது. பட்டை இறைப்பு, சூத்திர கிணறு, துலா மிதிப்பு என்பது நீர்ப்பண்பாட்டு தொழில்நுட்பத்தின் வலுவான ஆதாரங்கள். இப்போதைய விவசாயிகளின் உடலெல்லாம் இரும்பு போல் இருப்பதற்கும் அன்றைய பல வழிமுறைகள் காரணமாக இருந்தது. இன்று இவற்றை வியந்து பார்ப்பதற்கு காரணங்கள் இல்லாமல் இல்லை. கோதுமைக்கெல்லாம் அன்றைக்கு முகவரி கிடையாது. குரக்கன்மா, ஒடியல்மா, சாமி, வரகு இவைதான் அவர்களுக்கு தெரிந்த உணவுகள். இதனுள் தான் அவர்களின் ஆரோக்கியம் பலமாய் நிமிர்ந்து நிற்கிறது. சரியான கஷ்டம்தான் தம்பி, இருந்தாலும் உத இரும்புக்கு கேட்டு வந்தவன் நான் கொடுக்க இல்லை. பயன்படுத்த இயலாட்டியும் வார போற எல்லாரும் எங்கடைய பார்த்து எங்கடையாக்களோட திறமையை அறியணும் என்றுதான் இன்னும் வச்சிருக்கணும் என்கிறார் உரிமையாளர். இருவாளி சூத்திரம், பலவாளி சூத்திரம் என்று இரண்டு வகை இருக்கு. அன்றிருந்த பாரம்பரியங்கள் அழிந்து செல்கையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இப்படி சில இருப்பது இந்த மண்ணின் வரம்தான். பலவாளி சூத்திரத்தை பொறுத்தவரை கிணற்றை சுற்றி மாடுகள் வளைந்து வரும். இருவாளி சூத்திரத்தோடு ஒப்பிடுகையில் குறைந்த இடவிரயம்தான் இங்குண்டு. இயந்திரங்களோடு ஒப்பிடுகையில் நிலத்தடி நீர் காப்பிற்கு சூத்திரங்களே சிறந்தவையாக இருக்கிறது. ஆனால் மண்ணின் பொக்கிஷங்களாக இருக்கக்கூடிய இவற்றை பாதுகாப்பதற்கு எவருமே முன்வருவதில்லை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியான விடயம். இவற்றிற்கருகில் தான் பெரிய தம்பிரான் ஆலயம் உண்டு. இறை சிவனின் அவதாரமாக இவ்வாலயம் பார்க்கப்படுகிறது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பட்ட காலத்தில் சிறு கொட்டிலாக இருந்த ஆலயம் இன்று அமரர்களால் எழுந்து நிற்கிறது. விவசாய நிலத்திற்கு அண்மையில் இருப்பதால் விவசாயிகளின் அபரிவிதமான நம்பிக்கைக்குரிய ஆலயமாக இது விளங்குகிறது. சிறிய அரசமரம் ஒன்று நின்றதாகவும் தோட்டக்காரன் பங்களிப்போடு எழுந்து நிற்கும் இவ்வாலயம் அமைக்கப்பட்டதாயும் இன்னோர் வரலாறு உண்டு. காலங்காலமாக குளிர்த்தி, பொங்கல் என இன்னொரு வழிபாட்டு முறைகளும் இங்கு இடம்பெற்று வருகிறது. அளவெட்டியின் மாண்புகள் இன்னும் நீளும்.